எல்லோருக்கும் வணக்கம். நம்மிடம் உண்மையான பக்தி இருந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். துக்காராம் என்பவர் மிக சிறந்த பாண்டுரங்கன் பக்தர். சதா சர்வ காலமும் பாண்டுரங்கனையே நினைத்து கொண்டிருப்பார். ஒரு முறை துக்காராம் பண்டரிநாதனுக்கு ஒரு கடிதம் எழுதினார். பண்டரிபுரம் போகும் பக்தர் மூலமாக கொடுத்து அனுப்பினார். அந்த பக்தர் நேரே பண்டரிபுரம் சென்றார். பாண்டுரங்கன் ஒரு செங்கலில் நின்று காட்சியளிப்பதை கண் குளிர தரிசனம் செய்துவிட்டு சேவித்து வருத்தத்துடன் சொன்னார், பாண்டுரங்கா, பாவம் நமது துக்காராம் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறார். அவரால் நடந்து வந்து உன்னை பார்க்க முடியவில்லை என்று கடிதம் எழுதியிருக்கிறார். அதை உன் பாதத்தில் வைக்கிறேன் என்று சொல்லி அந்த கடிதத்தை பாண்டுரங்கனின் பாதத்தில் வைத்தார். பாண்டுரங்கன் படித்துவிட்டு ருக்மிணி தேவியிடம் சொன்னார், ருக்மிணி, நமது துக்காராம் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு நம்மை பார்க்க வர முடியாமல் இருக்கிறார். அதை கேட்ட ருக்மிணி, நாதா, நாமே சென்று அவரை பார்த்து வருவோமா என்று கேட்டாள். அதற்கு பாண்டுரங்கன் சொன்னார், நீ சொல்வது சரிதான். ஆனால் இங்கு நம்மை காணவரும் பக்தர்கள் ஏமாற்றம் அடைவார்களே. நாம் ஏன் கருடனை அனுப்பி அவரை இங்கு அழைத்து வர கொண்டு வர சொல்லக்கூடாது? துக்காராமுக்கு ஒரு பதில் கடிதம் எழுதினார் பாண்டுரங்கன். அந்த கடிதத்தில், அன்பு துக்காராம், உன்னை பார்க்காமல் என்னால் இருக்க முடியவில்லை. கருடர் இந்த கடிதத்தை கொண்டு வருவார். அவர் மீது ஆரோகணித்து, அதாவது அவர் மீது ஏறி உடனே புறப்பட்டு வா. மற்றவை நேரில் பேசிக்கொள்ளலாம் என்று கூறியிருந்தார். தான் போக முடியாததால் தெருவில் பண்டரிபுரம் போகும் பக்தர்களையாவது பார்ப்போமே என்று தன்னுடைய வீட்டு வாசலில் படுத்திருந்தார் துக்காராம். அப்போது கருடன் இறங்கி வந்தார். துக்காராம் சுவாமிகளே, விட்டலன் உங்களை கையோடு அழைத்து வர சொன்னார். இதோ உங்களுக்கு விட்டலனின் கடிதம் என்று கூறி கடிதத்தை நீட்டினார். கருடர் நீட்டிய கடிதத்தை அவர் வாங்கவே இல்லை. இருகரம் கூப்பி வணங்கினார். கருடரே, இது அபச்சாரம். நீங்கள் ஸ்ரீமன் நாராயணனை தாங்கி செல்பவர். நானோ அவர் காலணியில் விழும் தூசிக்கு கீழானவன். தங்கத்தால் செய்தாலும் செருப்புக்கு இடம் காலின் கீழேதானே, தலையில் அல்லவே. அவரை முடிந்தால் வர சொல்லுங்கள் என்று கூறி அனுப்பினார் துக்காராம். கருடர் அந்த செய்தியை எடுத்து சென்றார். அப்போது விட்டலன் அதை கேட்டுவிட்டு, வா ருக்மிணி, நாமே செல்வோம் என்று கூறினார். பண்டரிபுரம் செல்வோர் வருவோரை ஏக்கத்துடன் பார்த்து கொண்டு வாசலில் படுத்திருந்தார் துக்காராம். ஒரு நாள் சர்வ அலங்காரத்துடன் ருக்மிணியோடு விட்டலனை துக்காராம் வீட்டிற்கு முன் கொண்டு வந்து கருடர் இறக்கிவிட்டார். துக்காராமை பார்த்ததும் பாண்டுரங்கன் ஓடோடி வந்து அவரை மார்போடு அணைத்து கொண்டார். பக்தனும் பகவானும் ஒருவரை ஒருவர் மனதார தழுவிக்கொண்டார்கள்.
ருக்மிணியும் பார்த்து சந்தோஷப்பட்டாள். இதுவல்லவா உண்மையான பக்தி பரவசம். உண்மையான பக்தி யாரிடம் இருக்கிறதோ இறைவன் அவரை நாடி செல்வார். அதனால் நாமும் துக்காராமை போல் உண்மையான பக்தி செலுத்தி பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.